வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அண்ணாமலையை திடீர்னு டெல்லிக்கு வந்து அவசரமாக கூப்பிட்டுருக்காங்களே, இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஓகே, அண்ணாமலை டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டாரு, இருந்தாலும் எதுக்காக இந்த திடீர் அவசர அழைப்பு, ஆலோசனையில் என்ன ஆலோசனைகள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சில பேருக்கு கேள்வி இருக்கும். ஏன்னா திமுக அதிமுக சமூக வலைதளத்தில் என்ன செய்திகளை பரப்பிக்கிருக்காங்கன்னா, அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகளை வந்து பரப்பிக்கிருக்காங்க. கடந்த ரெண்டு வருடமாக இந்த செய்திகளை அவங்க பரப்பிக்கிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ஸ்ட்ராங்காக பரப்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். டெல்லியில் நடந்த ஆலோசனையின் போது டெல்லியிலிருந்து சில தகவல்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து லண்டனுக்கு போக போறாரு பார்த்தீங்களா, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படிக்க போக போறாருன்னு சொன்னேன்ல, அதை பற்றி முக்கியமான ஆலோசனை இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய வீடியோவில் கூட அப்டேட் வந்து கொடுத்துருந்தேன். அதை பற்றி ஆலோசனை வந்து நடந்திருக்குங்க டெல்லியில். அண்ணாமலையுடைய ஆக்ஸ்போர்ட்ல இந்த இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் படிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது படிப்பதற்கு பாஜக மேலிடம் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் போய் படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பொறுப்பு தலைவராக இந்த நாலு மாசம் கேப்ல யாரையும் நியமனம் செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல் இப்போ வந்து வெளிவந்திருக்கு. சோசியல் மீடியா காலத்தில் இருக்கோம். அவர் வந்து லண்டன்ல இருந்தாலும் அங்கிருந்து சமூக வலைதளம் மூலமாக அவர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மீட்டிங்லாம் வச்சு ஈஸியாக வழி நடத்த முடியும், இங்கே தமிழகத்தில் bjp யை வழி நடத்த முடியும் அப்படிங்கிறதுனால பொறுப்பு தலைவர்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷன்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அண்ணாமலை தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக இருப்பதற்கான சான்ஸ் அதிகமாக இருக்கு. மூணு வருஷம் அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்துட்டாரு. ஓகே, மூணு வருஷம் தான் ஒவ்வொருத்தருக்கும் பதவிக்காலம் தமிழக பாஜக. அண்ணாமலையுடைய இந்த பதவிக்காலம் இன்னொரு டேர்ம், செகண்ட் டேர்ம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அண்ணாமலை தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் வந்து நடந்திருக்கு. அண்ணாமலையுடைய அந்த பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நீட்டிக்கப்படுவதற்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு தகவல் வெளிவந்திருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்குறோம். இது முதல் டாபிக். இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்து லீக் ஆயிருக்கு. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அண்ணாமலையுடைய பதவி காலம்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அதை விட ஒரு ஹாப்பியான நியூஸ் பாஜக தொண்டர்களுக்கு எதுவும் இல்லை. அதை விட சோகமான நியூஸ் திமுக அதிமுகவுக்கு எதுவும் இல்லை. இதை நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் துரைமுருகன் அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. காரணம் என்ன, இந்த மேகதாது அணை விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ மத்திய அரசாங்கத்தின் மீது தான் சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் சமீபத்தில் வந்து பேசியிருந்தாரு. இதுக்கு அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அது எப்படி மத்திய அரசாங்கத்தின் மீது சந்தேகம் இருக்கு அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் சொல்லலாம். எனக்கு கூட வந்து டவுட் இருக்கு, எனக்கு துரைமுருகன் அவர்கள் மீதும் திமுக மீதும் டவுட் இருக்கு. என்னன்னா, கர்நாடகா காங்கிரஸ் கிட்ட ஏதாவது காசு வாங்கிட்டாரா துரைமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கு. ஏன்னா மேகதாது இஷ்யூ வந்து நடக்குது, ஒரு தடவை கூட கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கத்தை கண்டித்து திமுக துரைமுருகன் அவர்கள்லாம் வாயவே திறக்கல, ஒரு அறிக்கை கூட வந்து வெளியிடல, கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்டை கண்டித்து ஒரு கண்டனத்தை கூட வந்து தெரிவிக்கல இப்போ வரைக்கும். இதை வச்சு பார்க்கும்போது துரைமுருகன் அவர்கள் காசு வாங்கிட்டாரா கர்நாடகா காங்கிரஸ் கிட்ட அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வலிமையாக இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இது வந்து ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேகதாது விவகாரத்தில் மத்திய பாஜக அரசாங்கம் சரியா வந்து ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்றேன். கர்நாடகாவில் bjp கவர்மெண்ட் இருக்கும்போது, மாநில அரசாங்கமாக bjp அரசாங்கம் இருக்கும்போது கூட மத்திய அரசாங்கம் இந்த விவகாரத்தில் திட்டவட்டமாக இருந்தாங்க. தமிழக அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாமல் மேகதாதுல அணை கட்டவே முடியாது அப்படின்னு பாஜக மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதே தான் சொன்னாங்க. இப்போ காங்கிரஸ் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அந்த நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சில புகைப்படங்களை பார்க்க முடியுதுங்க. வயநாட்டில் நிலச்சரிவுல சிக்கி நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்களே, அந்த மீட்பு பணியில நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் எவ்வளவு மெனக்கெட்டு அந்த மீட்பு பணியை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. நிலச்சரிவுனா அப்படியே அந்த இடமே டோட்டலாக வந்து மாறி இருக்கும். அங்கே போய் அங்கே பாதிக்கப்பட்டவர்களை மீட்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதையும் நான் நேற்றே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, என்னன்னா முண்டக்கை இங்கே இந்த பக்கத்து சூரல் மலை ரெண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய பாலத்தை வந்து அடிச்சிட்டு போயிருச்சு, தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிருச்சு. இங்கே பாலத்தை வந்து உருவாக்கணும். டெம்பரவரியா டெம்பரரியாக ஒரு பால பாலத்தை வந்து உருவாக்குனாங்க. அது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு அடி நீளத்தில் வந்து டெம்பரரியாக ஒரு பாலத்தை வந்து உருவாக்குனாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன்ல. அந்த பாலத்தை யார் உருவாக்குனது, யாருடைய தலைமையில் அந்த பாலத்தை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க அப்படின்னா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. புகைப்படம் வந்து வெளிவந்திருக்கு. இந்திய ராணுவத்துடைய மெட்ராஸ் ரெஜிமெண்ட் ஆஃப் இன்ஜினியரிங் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தான் அந்த பாலத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க, பாலத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதனுடைய தலைவராக மேஜர் சீதா அவர்கள் வந்து அந்த அந்த ரெஜிமெண்டுடைய தலைவராக வந்து இருக்காங்க. அவங்களுடைய தலைமையில தான் முப்பத்தி ஒரு மணி நேரத்தில் இரும்பு பாலம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, அந்த புகைப்படத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா, மீட்பு பணியில இரவு பகல் பாராம நம்ம ராணுவ வீரர்கள் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்களா, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கொஞ்சம் நேரம் அவங்க சாப்பிட்டு ஓய்வு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் அவங்களுக்கு வந்து கிடைக்குது. அந்த நேரத்தில் அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய அந்த நேர அந்த புகைப்படத்தை பார்க்க முடியுது. நம்ம மக்களுக்காக இந்த அளவுக்கு கடுமையாக பக்கபலமாக இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் கிடைக்கிற அந்த கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் ஓய்வு எடுக்கக்கூடிய புகைப்படத்தை நம்ம பார்க்க முடியுது. ஸோ ராணுவ வீரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு சல்யூட்டை வச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.